இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி பன்னெண்டு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி தொண்ணூற்றி ஏழு, சரிங்களா? இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தேழு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இதுக்கு எப்படி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சுன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு, அதாவது மிஸ்ஸிங் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், மாதத்துக்கு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அப்படின்றப்ப ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக ஃபேஸ்புக் குரூப்பு, வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கில் இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க guessing வீடியோ போட்டால், சரிங்களா, வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, சரிங்களா? அப்போ தான் வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, மிஷின் நம்பரும் சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்க முடியும். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு நம்ம எப்படி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எந்த மாதிரி ஒரு வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை போய் நீங்கள் போய் பாருங்கள், சரிங்களா? வின்னிங் வீடியோவும் நம்ம போட்டிருக்கோங்க, இருந்தாலும் நீங்கள் போய் பாருங்கள், சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு அப்படின்றத கொடுத்துருந்தோம். அது எழுதும் போதே நான் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன், மீண்டும் இந்த ரிசல்ட்டில் இருக்கிறதே வருதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். மீண்டும் இந்த ரிசல்ட்டில் இருக்கிறது வருது, திரும்ப வருது, அதனால் பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருந்தோம், சரிங்களா? ஸோ அதனால் அது ஒரு நல்ல ஒரு வின்னிங், நம்ம சொல்லி வச்ச மாதிரி தான் வின்னிங் வாங்கியிருக்கோம். அதேமாதிரி ஒன்பது ரெண்டு இங்கே பார்த்தீங்கன்னா எட்டுக்கு மூணாம் நம்பர் வந்திருக்கு. ஸோ இதுலேருந்து தான் நம்ம த்ரீ டி அமைன்னு சொல்லியிருந்தோம், அதே மாதிரி தான் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு ஃபஸ்ட் ஆப்ஷனில் மேலேயே கொடுத்துருக்கும். அது பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பன்னெண்டுன்னு வரும். ஏசி பாஸ் பண்ணியிருப்போம், இருந்தாலும் ஏபிசி நம்ம ஃபுல் வின்னிங்காக வாங்கி கொடுத்துருக்கோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, சரிங்களா? தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபோர் டி நம்பர், சரிங்களா? அது வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்குங்க. ஸோ இதுலேருந்து ஒரு நம்பர் நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம், இன்னொரு நம்பர் வந்து நல்லா மேட்ச் ஆகிருக்கு. ஸோ ஏபிசி வந்து நமக்கு வந்து ஒரு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஏபிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு.
ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு இடத்துல இருந்துச்சு. ஸோ ரிப்பீட்டட் நம்பர்ப்போ கண்டிப்பாக எடுத்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதத்தோடைய ஒன்பதாவது வின்னிங் வந்துச்சு. சரிங்களா? ஒன்பதாவது ஏபிசி வந்து நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? மினிமம் ப பத்துலேருந்து பதினஞ்சு கொடுப்பாங்க. சரிங்களா? பத்துலேருந்து பதினஞ்சு கொடுப்போம். இன்னும் ஒரு வின்னிங் இருக்குது, இன்னும் ஏழு நாள் இருக்குது. குறைஞ்சது ரெண்டு வின்னிங் அது வரும். எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ நான் இப்போ இன்றைக்கி உண்டான guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உண்டான guessing பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு, ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு நாலு அஞ்சு ஆ நாலு அஞ்சு ரெண்டு ஜீரோங்க. பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன வந்திருக்கோ அதான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? என்ன நம்பர் வந்திருக்கோ அந்த நம்பர் தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். மூணுக்கு பதிலாக ஒரு ஏழாம் நம்பர் போகிறோங்க. சரிங்களா? அஞ்சு ஜீரோ மூணு ஏழு, ஏன்னா மூணு ரிப்பீட் வந்திருக்கு, இருந்தாலும் நான் ஏழாம் நம்பர் போகிறேன். மூணுக்கு பதில் ஏழுன்னு சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு சி போர்டில் அஞ்சு ஒன்பது ஆறு ஜீரோ எட்டுங்க. மிஷின் நம்பர் வந்தப்பறம் ஒரு நம்பர் இதில் மைனஸ் பண்ணிக்கோங்க. மீதி நாலு நம்பரை பயன்படுத்திக்கோங்க. அதை வச்சு த்ரீ டி மேட்ச் பண்ணுங்கள். இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிறது பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு எட்டு எட்டு ஒன்று எட்டு முடிஞ்சால் ஏழு எட்டும் போய்க்கோங்க. சரிங்களா? சரிங்களா? இது வந்து எம்சி நம்பர் பார்த்துட்டு எம்சி நம்பரில் வந்துட்டால் வேண்டாம், அதை வந்து தெளிவாக சொல்லிடுறேன். ஜீரோ ஆறு ஜீரோ எட்டு ஜீரோ ரெண்டுங்க இந்த மாதிரி வந்திருக்கு. ஒன்று நாலு. அதேமாதிரி நாலு அஞ்சு ஒன்பது நாலு எட்டு ஒன்பது மூணு மூணு. சரிங்களா? மூணு மூணு இருக்குது, ரெண்டு மூணு இருக்குது, அஞ்சு அஞ்சு இருக்குது. பார்த்துக்கோங்க. இதில் தான் வந்து ஆல் போர்டு எல்லா போர்டுமே நமக்கு வந்து பாஸ் ஆகும். ஏ ஏபியாக இருக்கட்டும், பிசியாக இருக்கட்டும், ஏசியாக இருக்கட்டும், அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஒரு த்ரீ டி வரப்போ அடுத்த நாளும் கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வரும், பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போ ஆல் போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள்கிட்ட வந்து கொஞ்சம் சப்போர்ட் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமோ எதிர்பார்க்கறது இல்லைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று வந்து லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் ஒரு மதிப்பளிக்கிற விதமாக எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. ஸோ நம்ம ரெகுலராக இன்னும் கொஞ்சம் நல்லா வீடியோ போடலாம், இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுப்போம். சரிங்க? இதுக்கே பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் கொடுக்குறோம். ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி கொடுத்தோம்னா குறைஞ்சது ஒரு இருபது வின்னிங்காக நம்மளால் மாதத்தில் ஏபிசி வின்னிங்க, நல்லா புரிஞ்சுக்காங்க. ஏபிசி இருபது வின்னிங், மூணு நம்பர் இருபது வின்னிங் கொடுப்போன்றதை தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? டெய்லியும் டூ டி வந்து வின்னிங் கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லைக் மூலியமாக தெரிவிங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு A B C full winning, டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிக்கணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பு, சரிங்களா, நிறையா இருக்கும் வாட்ஸ்அப் குரூப். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் M C guessing group, machine number guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா, அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து நீங்கள் அஞ்சு ஜோடி ஈஸியாக எடுக்க முடியுங்க. சரிங்களா?
தெளிவாக கேட்டால் தான் தெரியும். இப்போ நம்ம வந்து சொல்லியிருக்கோம் ஜீரோ அந்த மாதிரி ஆல் போர்டு என்ன கொடுத்துருக்கோம் எல்லாத்தையும் வச்சு மேட்ச் பண்ணி தெளிவாக கேட்டிங்கன்னா தான். ஏன்னா நேற்று வந்து நான் ஒன்பது ரெண்டு மீண்டும் வருதுன்னே சொல்லியிருந்தேன் நான். அதுக்காக தான் வந்து தெளிவாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்கன்னு சொல்கிறோம். அப்படி கேட்டாலும் தான் நம்ம வந்து கம்பேர் பண்ணி எடுக்கிறது கொஞ்சம் யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஈஸியாகவும் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிஸ் நம்பர் மிஸ் நம்பர் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஒரு guessing கொடுப்போம். நம்ம வீடியோ இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து எடுக்கக்கூடிய அஞ்சு ஜோடி மிஸ் நம்பர் வந்தப்பறம் கொடுக்கக்கூடிய guessing ஐ மேட்ச் பண்ணாவே டெய்லியும் தேடி தட்டி தூக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஆல் போர்ட் போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் நான் அதிகப்படியான கணக்கில் நான் போகக்கூடிய நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு எட்டு போகிறேங்க. சரிங்களா? ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் போகிறோம். அது கூட சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ கொடுக்குறேன். ஸோ இது என்னன்னு உங்களுக்கு தெரியுங்க. சரிங்களா? மூணு நாளும் கொடுத்துருக்கோம். இதில் தாங்க ஒரு ஃபைவ் டி இருக்குது. எடுத்து எல்லோரும் அதை பற்றி த்ரீ டி வருங்க, கண்டிப்பாக எடுத்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டி நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஆறு இரநூத்தி பதினேழு. சரிங்களா? நூற்றி இருபத்தேழு இரநூத்தி பதினேழு நூற்றி இருபத்தேழு. அதேமாதிரி எட்டு ஜீரோ இருபத்தாறு அறநூற்றி ரெண்டுங்க. ரெண்டும் ஒரே நம்பர் தான் மாற்றி கொடுத்துருக்கோம். என்ன வந்திருக்கோ கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள், இன்னும் நிறைய நம்பர் இருக்கும் உங்களுக்கு இந்த பேரில். அடுத்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பது எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது சரி எழுநூற்றி முப்பத்தி ஒன்று. அடுத்தது முந்நூற்றி நாலு தொள்ளாயிரத்தி பதிமூணுங்க. வரிசையாக சொல்லிடுறோம், பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நானூற்றி எண்பத்தாறு அறநூற்றி நாலுங்க. அடுத்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ரெண்டு ரெண்டு எழுநூற்றி முப்பத்தி நாலு. சரிங்களா? எழுநூற்றி முப்பத்தி நாலு எட்டு முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுங்க. சரிங்களா? ஜீரோ ஆறு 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 ஏழுங்க. அடுத்தது எட்நூற்றி எட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி எட்டு எட்நூற்றி அறுபத்தெட்டுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எட்டு எட்டு பேரும் வந்திருக்கு, பயன்படுத்திக்கோங்க. நாலு நாலு அஞ்சு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டாக நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? மூணாவது ஃபார்முலா எதை யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ, இதில் ஒரு மூணு நம்பர், இதில் ஒரு மூணு நம்பர், இதில் ஒரு மூணு நம்பர், அந்த மாதிரி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு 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 ரெண்டு மூணு ஜீரோ எண்பத்தி ஏழுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு நூற்றி நாற்பத்தஞ்சு இது மேலே நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? நாலு நாலு அஞ்சு பேரில் கொடுத்துருக்கோம். அப்புறம் ஜீரோ அஞ்சு அஞ்சு நூற்றி எழுபத்தி எட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பது முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு நம்ம மேலே கொடுத்துருக்கோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்கோம். மீண்டும் பாருங்கள் வருது, ஒரு கண் வச்சுக்கோங்க, ரெண்டு இடத்துல இருக்குது எட்நூற்றி எழுபத்தி நாலு. ஸோ இதை தான் கம்பேர் பண்ண சொல்கிறாங்க உங்களை. நான் உங்களை கம்பேர் பண்ண சொல்கிறது இந்த மாதிரி தான் ரிப்பீட்டட் நம்பர் எடுத்து யூஸ் பண்ண சொல்கிறோம். ரெண்டு ஐநூற்றி ரெண்டு எட்நூற்றி ஆறு இந்த மாதிரி தான் காமிச்சிருக்கு. கண்டிப்பாக ஒரு த்ரீ டி வின்னிங் இருக்குது. ஏன்னா நம்ம மினிமம் பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் ஒரு மாதம் கொடுப்போம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு நாள் இருக்குது. சரிங்களா? அந்த ரெண்டு நாளுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு வின்னிங் வரணும். அதுவும் த்ரீ டி வின்னிங்கே வரணும். அதனால் பயன்படுத்திக்கோங்க. டெய்லியும் டூ டி வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். மதிப்பு எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிறோமா லைக் பண்ணி உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. அடுத்து வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் தான் நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் யூடியூப் நம்மளோட யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ லிங்க் கூட ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ போட்டால் guessing வீடியோவை தெளிவாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து எம்சி guessing குரூப் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, மிஷின் நம்பரும் சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.